அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல். திமுக கூட்டணியில் நீண்ட நெடுங்காலமாக இருந்து வரக்கூடிய கட்சிகளில் ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மக்கள் நல கூட்டணியில் இருந்து போட்டியிட்டார்கள். பின்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலிலிருந்து திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து வருகிறார்கள். அதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் வரையிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் தான் இருந்து வருகிறது. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருபத்தைந்து தொகுதிகளை எதிர்பார்த்து காத்துள்ளது. ஆனால் திமுகவோ தங்களது கூட்டணியில் அதிக கட்சிகள் உள்ளது, அவ்வளவு தொகுதிகளை ஒதுக்க முடியாது என்று கூறி வருகிறார்கள். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, எஸ்டிபிஐ, மூவேந்தர் முன்னேற்றக் கழக கட்சிகள் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலை விட தற்பொழுது அதிக கட்சிகள் உள்ளது. மேலும் மக்கள் நீதி மய்யமும் சேர்ந்துள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலேயே ஆறு தொகுதிகளைத்தான் ஒதுக்கியிருந்தோம். தற்பொழுது ஆறு தொகுதிகள் அல்லது இல்லை என்றால் ஒரு எட்டு தொகுதிகள், அதற்கு மேல் ஒதுக்க முடியாது என திமுக கூறி வருகிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது இரண்டு எம்பி தொகுதிகளில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்றதால் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றது. அந்த அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் எட்டு சதவீத வாக்குகளை பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஏழு சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இது இரண்டில் ஒன்று நடந்தால் மட்டுமே அவர்கள் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருபத்தி ஐந்து தொகுதிகளை எதிர்பார்த்து காத்துள்ளது. ஆனால் திமுக எட்டு, மிஞ்சி போனால் பத்து, அதற்கு மேல் தர மறுத்து வருகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் எட்டிற்கு மேல் திமுக தராது என்றே கூறி வருகிறார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ இருபத்தைந்து தொகுதிகளை எதிர்பார்த்து காத்துள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்பார்த்துள்ள இருபத்தைந்து தொகுதிகள் மற்றும் அந்த தொகுதிகளுக்கான உத்தேச வேட்பாளர்களின் பட்டியல்: Ponneri Minjur Senthil, Tiruvallur Sudarmozhi, Thiruporur S S Balaji, இவர் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். செய்யூர் பனையூர் பாபு, இவரும் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். திருபெரம்பதூர் மா வீரக்குமார், அரக்கோணம் கௌதம சென்னா, சோளிங்கர்
மா. தமிழரசன், வேளச்சேரி எழில் கரோலின், கேவி குப்பம் கோ. வேந்தன்,
வந்தவாசி மேத்தா ரமேஷ், ஊத்தங்கரை
சூரிய வளவன்,
அரூர்
சாந்தி, இமயவர்மன்,
சேலம் தெற்கு ஆத்தூர்
திருமா மனோஜ்,
ராசிபுரம்,
நீலவானத்து நிலவன்,
துறையூர்
அன்புச்செல்வன்,
கள்ளக்குறிச்சி
அறிவுக்கரசு,
வானூர் வன்னியரசு, காட்டுமன்னார்கோவில் சிட்டிங் எம்எல்ஏவான சிந்தனை செல்வன், குன்னம் திருமார்பன், நாகப்பட்டினம் ஆளூர் ஷாநவாஸ் இவரும் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். திருவிடை மருதூர்
விவேகானந்தன்,
மானாமதுரை பகலவன், சோழவந்தான் பாண்டியம்மாள், பரமக்குடி இருளன் போன்ற வேட்பாளர்களை உத்தேச வேட்பாளர்கள் பட்டியலாக அறிவிக்கின்றோம்.
இப்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ள வேட்பாளர்களில் நான்கு பேர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார்கள். இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள்.
இந்த வேட்பாளர்களின் பட்டியலில் மாற்றம் இருக்கலாம். நன்றி.